Hi friends, welcome to Nithilam channel. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய மசாலா சீஸ் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக குக்கரில் செய்ய போகிறேன். முதல்ல குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 சின்ன பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த ஆயில்லையும் பட்டர்லையும் வதக்கும் போது நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து 2 பழுத்த தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேங்க. இது வேகமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா சூப்பராக வேகமாக வதங்கிரும். அடுத்து காய்கறி சேர்த்துக்கலாம். குடமிளகாய், கேரட் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ குவான்டிட்டி அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக சேர்த்தாலும் சூப்பராக தான் இருக்கும். ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட பாஸ்தா 2 கப்பு சேர்த்துக்கிறேன். பாஸ்தா வேகிறதுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம வேக வச்சோம் இந்த மசாலா கூட ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்ம வேக வச்சு ஃபில்ட்ரு பண்ண டைம் இல்லைன்னா இந்த மாதிரி 2 நிமிஷத்தில் சூப்பராக செய்யக்கூடிய இந்த பாஸ்தாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், பாஸ்தா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக கொஞ்சமாக இது கூட ஆப்ஷனல் தான், சில்லி ஃப்ளேக்ஸும் கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துக்கிறேன். அடுத்து சீஸை துருகி விட்டுக்கிறேங்க. நான் ஸ்லைஸாக இருந்ததையும் சேர்த்துக்கிறேன். கூடவே துருகிய சீஸும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி சீஸ் சேர்த்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே அந்த சூட்டுலேயே நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணலாம். கமகமனு வாசனையான மசாலா சீஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டிலையே ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.